சாந்தம்பாறை கிராம பஞ்சாயத்தில் பண்ணையார் எஸ்டேட்டில் காட்டு யானை தாக்குதலில் தோட்டத் தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தோட்டத் தொழிலாளியான பரிமளம் என்பவர்தான் உயிரிழந்தது. பலத்த காயமடைந்த இவரை தேனி மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு சென்ற போதும் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. சாந்தம்பாறை கிராம பஞ்சாயத்தில் பூப்பாறை பண்ணையாரில் காட்டு யானை தாக்குதலில் தோட்டத் தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பண்ணையார் எஸ்டேட்டை சேர்ந்த தொழிலாளியான பரிமளம் தான் மரணமடைந்தது. காலை தேயிலை தோட்டத்தில் வேலைக்காக செல்வதற்கிடையே யானை தாக்கியது. பரிமளத்துடன் மற்ற தொழிலாளிகளும் இருந்தனர். அருகில் இருந்த காட்டு யானை இவர்களுக்கு நேராக பாய்ந்து வந்தது. மற்ற தொழிலாளிகள் ஓடி தப்பித்தனர். பரிமளத்திற்கு ஓடி தப்பிக்க முடியவில்லை.
അവർ തേയിലത്തോട്ടത്തിൽ തൊഴിലാളികളാണ്. രാവിലെ അവർ 8:30-ക്ക് പണിക്ക് പോകുമ്പോൾ നമ്മുടെ പന്തിരിക്കളത്തിനടുത്തും മറ്റേ പന്നിയാർ ഇടയ്ക്ക് വെച്ച് ഇവരെ ആന ചവിട്ടി. സ്ത്രീ തൊഴിലാളിയാ. അപ്പോൾ ഒരാൾ ചവിട്ടി, ബാക്കിയുള്ളവരൊക്കെ ഓടി രക്ഷപ്പെട്ടു. ഇല്ലെങ്കിൽ അവർ ഇവരൊക്കെ അവിടെ നിന്ന് ഭയങ്കരമായിട്ട് കൂവിയൊക്കെ പിന്നെ ആ ആന വിട്ടത് ഇവരെ. ഇല്ലെങ്കിൽ വലിയ അപകടമായിരിക്കും.
ഏതാനയൊന്നുമില്ല, അറിയോ?
അറിയില്ല, അറിയില്ല, ഇല്ല. ഒറ്റ കൂട്ടമായിട്ടുള്ള ആണെന്ന് പറഞ്ഞു. ആറെണ്ണം ഉണ്ടായിരുന്നു പറയുന്നു. ആറെണ്ണം ഉണ്ടായിരുന്നു പറയുന്നു.
தாக்குதலுக்கு பின்பு காட்டு யானை கூட்டம் இங்கேயே நின்றது. தொடர்ந்து பொதுமக்கள் சத்தம் போட்டதைத் தொடர்ந்து இவைகள் திரும்பி சென்றன. தொடர்ந்து ராஜகுமாரியில் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்று முதலுதவி கொடுத்த பின்பு பரிமளத்தை தேனி மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு சென்றனர். ஆனாலும் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. இந்த பகுதியில் ஒரு இடைவேளைக்கு பின்பு மீண்டும் காட்டு யானையின் தாக்குதல் அதிகரித்துள்ளது. மனித உயிர்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ள காட்டு யானைகளை விரட்ட வனத்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.